ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்கா கிழக்கு கடற்கரை சாலை காதிர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலை பள்ளியை தாண்டி ஏரிப்புறக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் நம்ம நிற்கிறோம். நாலு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணிலேருந்து நம்ம நிற்கிறோம். அந்த வானிலை ரிப்போர்ட்டை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டிகிட்டு இருக்கிறோம். இதுதாங்க நம்ம படித்த காதிர் மொய்தீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நம்ம உங்கள்கிட்ட காட்டுறோம். இந்த விடுமுறை அறிவிச்சாங்கல்ல, நம்ம நிற்கிறது கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து காதிர் மொஹிதீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியினுடைய விளையாட்டு மைதானத்தை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். இதில் தாங்க நம்ம ஆயிரத்தி ஐநூறு ஓட்ட பந்தயத்தில் ரெண்டாவது இடத்த நம்ம பிடிச்சிருக்கோம். அந்த நினைவு தான் ஞாபகத்துக்கு வருது. இந்த ஆயிரத்தி ஐநூறு ஓட்டப்பந்தயத்தில் நம்ம முத்தம்மா தெருவை சேர்ந்த மாதன் அவர்கள் முதலிடாவது முத முதலாவது இடமும் நம்ம அப்துல் ஜப்பார் துல்கர்னே ரெண்டாவது இடமும் நம்ம பெற்றோம். அங்கே காதிர் மொய்தீன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம் விடுமுறை அறிவித்ததை. இதுதாங்க ஒன்றாம் நம்பர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி விடுமுறை அறிவித்ததை. எதிர்த்தாப்பில் வந்து மிக பிரம்மாண்டமாக எழும்பி வரக்கூடிய நகராட்சி அலுவலகம் தாங்க. சர்ச்சி காவல் நிலையம், செல்லியம்மன் கோயில், தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டு முகப்பை தாங்க நம்ம காட்டுறோம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை தக்குவாப்பள்ளி மீன் மார் மீன் மார்க்கெட்டை தாங்க உங்கள்கிட்ட காட்டுறோம்.
ஏய் என்ன சொல்லி முதல்ல தோணியா வரங்கடா வரங்கடா யாரும் வரடா.
நேற்றைய தினம் வந்து தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டில் மௌலத்து ஓதியிருக்காங்க. இன்று வந்து மீன் வரத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
அது என்ன எடுக்கல, என்ன எடுக்கல.
ஆ மெயின் தலைமையில்
வேறு மெய் தலைமையில உன் ஐடியா போட்டுருவோம்.
ஆ
இதை போட்டுருவோம். மெய்தியா நானா யார் தலைமைன்னு பாத்துக்க.
நம்ம சிக சகோதரர் நிஜாம் அவருடைய மேஜையில் தாங்க கத்தாழ மீன். இது வந்து கொடுவா திருக்க.
ஓப்பனை சொல்லியே போடுங்க இதை.
ஆ மருத்துவ குணம் கொண்டதாக சொல்கிறாரு.
நெட்டி நல்லா வளர்த்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கிலோ போகுது. கொடுவா நல்லா இருக்கா? ம்.
ஆ
ஆ இவர் சகோதரர் மெய்தியை வந்து அதிர்நலுக்கு பேட்டி தர்றாரு. சொல்லுங்கள் மெய்தி, எப்படி இருக்குது லைஃப்லாம்?
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது நம்ம ஊர் நம்ம ஊரில் வந்து மழை அதிகமாக இருக்கிறனால கவர்மெண்ட் அறிவிப்பு வந்து நம்ம கடையோர பக்கத்தில் எந்த போட்டு போகக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க.
ம் ம் ஆ
இன்னைக்கு மட்டும் தான் மீன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
ஒரு மூணு நாளைக்கு மீன் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்டா பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதி போட்டு போகணும்னு அறிவிச்சிருக்காங்க.
ஓ
அப்படியே விற்றாலும் பழைய மீன் தான் விற்க உள்ள சொல்லி போடுவேன்.
ஆ இப்போ இப்போ வந்து இது மௌலது ஓதிருக்கீங்களே?
ஆமாம், இதே எங்களுக்கு ஆமாம், மூலது நிஜாம் தலைமையில் தலைவர், அவர் தான் தலைவர்.
ஆ
அவர் தலைமையில் நேற்று ஓதுனோம்.
ஆ சரி.
நிஜாம் தான் தலைவர். என்ன ஒரு போட்டோவும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஆ சரி சரி.
மெய்தியாக தான் தலைமை.
ஏன் உங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தா பாருங்க, உங்கள் ஃபோட்டோ காட்டுறாரா நிஜாம. கலகலப்பான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை தான் நம்ம காட்டுறோம்.